Hi friends, welcome to Mr and Mrs Vignesh Views. இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறோம்னா நெத்திலி கருவாடுல தொக்கு செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். நெத்திலி கருவாடு தொக்கு செய்ய நெத்திலி கருவாடு 100 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். நெத்திலி கருவாடை தலையும் வாலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கருவாடில் உப்பு மணல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால சுட தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. கடலை எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு 6 பல்லு தட்டி வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து 1 நிமிஷம் ஆயிடுச்சு. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கலாம். கருவாடு செய்யும் போது அதிகமாக உப்பு சேர்த்துக்கூடாது. நான் இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்து 1 நிமிஷம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. சுட தண்ணியில் ஊற வச்ச கருவாடை எடுத்து 2-3 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மசாலாவோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெத்திலி கருவாடையும் மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. வாவ், கம கமன் நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.